வணக்கம் நேர்களே, இன்று பிப்ரவரி பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. நேர்கள் இணைந்திருப்பது ட்ருத் தமிழ் கனடாவினுடைய பிரத்யேக கனேடிய செய்திகளின் தொகுப்புடன். இதுவரை நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணையாத நேர்கள் இருந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் வாட்ஸ்அப் குழுவிற்கான இணைப்பு இருக்கின்றது, அதில் இணைந்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக இன்றைய நாளுக்கான செய்திகளை பார்க்கலாம் நேர்களே. முதலாவது விடயம் பார்த்தோமாக இருந்தால், வருகின்ற பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி ஒன்டாரியோவிலே தேர்தல் நடைபெற இருக்கின்றது. இந்த நிலையில் தேர்தல் தொடர்பான விவாதம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. அதிலே டக்ஃபோர்ட்டும் ஏனைய அரசியல் தலைவர்களும் விவாதத்திலே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இதிலே டக்ஃபோர்ட் கடுமையாக விமர்சிக்கப்பட்டிருக்கின்றார். அதே போல டக்ஃபோர்ட் பதிலடியும் கொடுத்திருக்கின்றார். ஆகவே அந்த விவாதத்திலே என்ன நடந்தது என்பதை தொடர்ச்சியாக சுருக்கமாக பார்க்கலாம் நேர்களே. அதிலே லிபரல் தலைவர்களில் ஒருவரான பானி கிராம்பி முன்பு இருந்த லிபரல் அரசுகளில் இருந்து தன்னை பிரித்து கொண்டு தனித்து இருக்கின்றார் என்று சொல்லி டக்ஃபோர்ட் அவரை கேலியாக விமர்சித்திருந்தார். தொடர்ச்சியாக என்டிபியினுடைய மரிட் ஸ்டைல்ஸினுடைய கருத்து இப்படியாக இருந்தது. அதாவது ஹெல்த் கேர் மற்றும் வீடமைப்பு மற்றும் வீடற்ற மக்களினுடைய பிரச்சனைகளிலே டக்ஃபோர்ட் சரியான முறையிலே காத்திரமான தீர்வுகளை கொடுக்கவில்லை என்று சொல்லி கடுமையாக குற்றம் சாட்டியிருந்தார். இதே குற்றச்சாட்டை கிரீனின் மைக் ஷேர்னர் கூட தெரிவித்திருந்தார். சோ இதற்கு பதிலடி கொடுக்கின்ற போது டக்ஃபோர்ட் இப்படியாக கூறினார். அதாவது ஒன்டாரியோவினுடைய பொருளாதாரத்தை ட்ரம்பினுடைய வர்த்தக அச்சுறுத்தலில் இருந்து காப்பாற்றுவதற்கு தன்னை விட சிறந்த தலைவர் இல்லை என்று சொல்லி அவர் வாதிட்டிருந்தார். இதேவேளை கிராம்பியினுடைய கிரிட்டிசைசேஷன் இப்படியாக இருந்தது. அதாவது நோர்த்லேண்ட் ரயில் சேவையை மீண்டும் இயக்குவதிலே டக்ஃபோர்ட் தோல்வியடைந்திருப்பதாக கடுமையான விமர்சனம் ஒன்றை அவர் வைத்திருந்தார். இதற்கு பதில் கொடுக்கின்ற போது டக்ஃபோர்ட் இப்படியாக சொல்லியிருந்தார். அதாவது எதிர்க்கட்சி தலைவர்கள் வரிகளை உயர்த்த திட்டமிட்டிருப்பதாகவும் மிசிசாகாவினுடைய மக்கள் தொகை குறைந்ததற்கு கிராம்பி தான் பொறுப்பாக வேண்டும் என்று சொல்லியும் டக்ஃபோர்ட் ஒரு குற்றச்சாட்டை வைத்திருந்தார். மேலும் டக்ஃபோர்ட் சமீபத்திலே வெளியிட்டிருந்த ஒரு கருத்து, அதாவது வீடு புகுந்து கொலை செய்தவர்களுக்கு மரண தண்டனை வழங்க வேண்டும் என்று டக்ஃபோர்ட் சமீபத்திலே தெரிவித்திருந்த ஒரு கருத்தினை எதிர்க்கட்சி தலைவர்கள் கடுமையாக கண்டித்திருந்தார்கள். உண்மையிலேயே இதை பற்றி நேற்று கூட நாங்கள் பார்த்திருந்தோம். அதாவது ஐஆர்சி அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது இன்டர்நேஷனல் ரீகன்விக்டட் கிரிமினல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மீண்டும் மீண்டும் குற்றங்களை செய்து சிறைகளுக்கு சென்று வருபவர்கள். அப்படியானவர்களை, அதிலும் கொலைகளை செய்த குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை வழங்க வேண்டும் என்பதுதான் டக்ஃபோர்டினுடைய கருத்தாக இருந்தது. இதை எதிர்க்கட்சி தலைவர்கள் கண்டித்திருந்தார்கள். சோ இதற்கு பதிலளித்த போர்ட்டினுடைய அணியினர் அவருடைய கருத்தானது சரியான முறையிலே தெரிவிக்கப்படவில்லை என்றும் மரண தண்டனையே அவர் என்றுமே ஆதரிப்பதில்லை என்று சொல்லியும் அந்த பல்ட்டி அடித்திருந்தார்கள். இதுவும் ஒரு முக்கியமான விடயமாக நாங்கள் உற்று நோக்க வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. ஏனென்றால் சமீபத்திய டக்ஃபோர்ட்டினுடைய கருத்திலே வந்து நேரடியாக நீதித்துறையின் மீதான ஒரு கண்டனத்தை அவர் வைத்திருந்தார். அதாவது குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனைகள் கொடுக்கப்படவில்லை என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வைத்திருந்ததோடு பெடரல் லோஸையும் மாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு முன்மொழிவை கூட சமீபத்திலே டக்ஃபோர்ட் வைத்திருந்தார். இந்த ஒரு சூழ்நிலையில் தான் இந்த கருத்தானது ஃபோர்ட் அணியினரால் மறுதளிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை அடுத்த விவாதமானது திங்கட்கிழமை டொராண்டோவில் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அடுத்த முக்கிய செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, இந்த வார இறுதியிலே டொரண்டோ மற்றும் ஜிடிஏவிலே புதிய ஒரு பனிப்புயல் எதிர்பார்க்கப்படுகின்றது என்று சொல்லப்படுகின்றது. கடந்த புதன்கிழமை புயலை பொறுத்தவரையிலே இருபத்தி ஆறு சென்டிமீட்டருக்கு பனி பெய்திருந்தது. இந்த நிலையிலே வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை பதினைந்து தொடக்கம் இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் அளவிலான பனி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஆண்டு இதுவரை டொரண்டோவிலே எண்பத்தி ஏழு சென்டிமீட்டர் பனி பெய்திருக்கின்றது. இது கடந்த ஆண்டை விட இருபது சென்டிமீட்டர் அதிகம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே பொதுமக்கள் வழக்கமான பாதுகாப்பு முன்னேற்பாடுகளை செய்யுமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கடந்த வாரம் மொஸ்பாக் பகுதியிலே நாற்பத்தி மூன்று வயதான நபர் ஒருவரை சுட்டுக் கொன்ற குற்றச்சாட்டிலே நபர் ஒருவரை தற்போது போலீசார் தேடி வருகின்றனர். டெலானோ ராபர்ட்சன் எனப்படுகின்ற இருபத்தி நான்கு வயதான டொரண்டோவைச் சேர்ந்த நபரைத்தான் தற்போது போலீசார் தேடி வருகின்றனர். கனடா ஒயிட் அரெஸ்ட் வாரண்டானது இவருக்கு எதிராக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இவருடைய புகைப்படத்தை நாங்கள் வீடியோவில் இணைத்திருக்கின்றோம். இவரை பற்றிய தகவல்கள் தெரிந்தவர்கள் இருந்தால் போலீசாருக்கு நைன் டபுள் ஒன் ஊடாக அழைத்து தெரிவிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். கடந்த பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி மாலை லேயல் பவுனால் எனப்படுகின்ற நாற்பத்தி மூன்று வயதான நபரைத்தான் இந்த நபர் துப்பாக்கியால் சுட்டிருக்கின்றார் என்று சொல்லப்படுகின்றது. துப்பாக்கிச் சூட்டிலே காயமடைந்த நபர் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது உயிரிழந்திருக்கின்றார். இந்த நிலையில்தான் இந்த சந்தேக நபரை போலீசார் கனடா முழுவதும் வலை வீசி தேடி வருகின்றனர். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், சிவில் உடையிலே போலீசார் நபர் ஒருவரை கைது செய்ய முற்பட்டிருக்கின்றார்கள். அப்போது பொதுமகன் ஒருவர் அந்த கைது நடவடிக்கைக்கு குறுக்காக வந்திருக்கின்றார். இதனால் கோபமடைந்த போலீசார் அந்த பொதுமகனை தள்ளி வீழ்த்தி இருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக போலீசார் தள்ளி வீழ்த்தியதிலே அவர் கடுமையாக காயமடைந்து மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். மேலதிகமாக அவர் போலீசாரினுடைய கடமையை செய்ய தடுத்தார் என்கின்ற வகையிலே அவருக்கு எதிராக ஒரு குற்றச்சாட்டும் பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் அந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பிலான வீடியோக்கள் வெளியாகி இருந்த நிலையிலே மோசமான முறையிலே பொதுமகன் ஒருவனை தாக்கிய குற்றச்சாட்டிலே கான்ஸ்டபிள் கிறிஸ்டியன் கேம்போலி எனப்படுகின்ற நபர் மீது குற்றச்சாட்டு தற்போது பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. மேலும் அந்த குறிப்பிட்ட அதிகாரி வருகின்ற மார்ச் பதினெட்டாம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜராகுவார் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இதேவேளை டொரண்டோ போலீஸ் சங்கமானது அந்த குறிப்பிட்ட அதிகாரிக்கு சட்ட உதவி வழங்குவதாக அறிவித்திருக்கின்றது. பொதுமக்களை கைது நடவடிக்கைகளிலே தலையிட வேண்டாம் என்றும் கூறியிருக்கின்றது. இது எப்படியோ போலீசார் சிவில் உடையிலே அங்கே சென்றிருந்திருக்கின்றார்கள். அந்த வீடியோவை பார்க்கின்ற போது கைது நடவடிக்கையை செய்வதற்கு முன்பதாக தான் ஒரு போலீஸ் ஆபீசர் என்று சொல்லி அந்த ஐடி கார்டை எடுத்து அந்த குறிப்பிட்ட குழுவினரில் ஒருவர் தாக்குதலுக்குள்ளான நபருக்கு காட்டியும் இருக்கின்றார். இருந்த போதிலும் வேகமாக வந்த இன்னும் ஒரு போலீஸ் உத்தியோகத்தரின் தாக்குதலில் தான் இவர் நிலை தடுமாறி வீழ்ந்திருக்கின்றார். எது எப்படியோ தற்போது வழக்கானது இப்படியாகத்தான் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அது என்னப்படி என்றால், அதிகமான ஃபோர்ஸை பயன்படுத்தி இருக்கின்றார்கள். முதலாவது விடயம். இரண்டாவது விடயம், யூனிஃபார்மிலே அந்த அரெஸ்ட் நடவடிக்கையில் ஈடுபடவில்லை. இதை தவிர்த்து பார்த்தோமாக இருந்தால் இந்த பொதுமகன் மீது கைதுக்கு இடையூறு செய்தார்கள் என்கின்ற ஒரு குற்றச்சாட்டும் வைக்கப்பட்டிருக்கின்றது. அதையும் கடந்துவிட முடியாது. ஏனென்றால் போலீசார் அங்கே தம்முடைய ஐடியை காட்டி இருக்கின்றார்கள். அது அந்த வீடியோவிலே பார்க்கக்கூடியதாக இருந்தது. முடிந்தால் இந்த வீடியோவிலே அந்த வீடியோவையும் நாங்கள் இணைத்துக் கொள்ளுகிறோம். தொடர்ச்சியாக அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, தொடர்ச்சியாக மோசமான முறையிலே நாய்க்குட்டிகளை ஐந்து நாய்க்குட்டிகளை சித்திரவதை செய்த குற்றச்சாட்டிலே மிசிசுகாவைச் சேர்ந்த நபர் ஒருவர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். பீல் போலீசார் இவருக்கு எதிராக தற்போது குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்திருக்கின்றார்கள். நாற்பத்தி ஒன்பது வயதான அந்த நபர் தன்னுடைய கராஜில் இருக்கின்ற வாகனம் ஒன்றுக்குள்ளே நெருக்கமான ஒரு கூட்டினுள் ஐந்து நாய்க்குட்டிகளை அடைத்து வைத்து சித்திரவதை செய்திருக்கின்றார் என்பதுதான் அவர் மீதான குற்றச்சாட்டாக இருக்கின்றது. மேலும் போலீசார் கூறுகின்ற போது இந்த நாய்க்குட்டிகளை மீட்டு தற்போது மிசிசுகாவில் இருக்கின்ற ஒரு அனிமல் சென்டரிலே கொடுத்திருப்பதாகவும் நீதிமன்றத்தில் அடுத்த ஜுடிஷியல் ஹியரிங் வரும் வரை அந்த நாய்க்குட்டிகள் அந்த ஷெல்டரில் தான் இருக்கும் என்றும் கூறியிருக்கின்றார்கள். மேலும் இந்த நபர் செய்திருக்கின்ற குற்றம் தொடர்பிலே மேலதிக தகவல்கள் தெரிந்தவர்கள் யாராவது இருந்தால் ஒன்பது பூஜ்ஜியம் ஐந்து நான்கு ஐந்து மூன்று இரண்டு ஒன்று இரண்டு ஒன்று அல்லது ஒன்று ஒன்று மூன்று மூன்று என்கின்ற இலக்கத்திற்கு தொடர்பெடுத்து தகவல்களை வழங்குமாறு கூறப்பட்டிருக்கின்றது. மேலும் இதே போன்ற மிருகங்களுக்கு எதிரான சித்திரவதைகளை கண்டாலும் தகவல்களை வழங்கலாம் என்பதும் இந்த இடத்திலே குறிப்பிடத்தக்கது. மேலும் அழைப்பை எடுக்கின்ற போது eleventh division criminal investigation bureau என்பதற்கு கனெக்ட் செய்யுமாறு கூறி அதன் பின்னர் தகவலை வழங்குமாறு தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், எட்டோபிகோக் பகுதியிலே தொழிற்சாலை ஒன்றிலே ஏற்பட்ட விபத்திலே நபர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார் என்று போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். இயந்திரம் ஒன்றிற்குள்ளே சிக்கித்தான் அவர் உயிரிழந்திருக்கின்றார். தொடர்ச்சியாக இந்த மரண சம்பவம் தொடர்பான விடயமானது மினிஸ்ட்ரி ஆஃப் லேபருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கின்ற நிலையிலே தொடர்பிலான விசாரணைகளை அவர்களும் மேற்கொண்டு வருகின்றார்கள். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், நைஜீரியாவினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் பெல்லோ மடவல்லா முக்கிய இராணுவ அதிகாரிகள் சிலருக்கு கனடா விசா மறுத்ததை தேசிய கௌரவத்திற்கு அவமதிப்பு என்று சொல்லி கண்டித்திருப்பது சர்வதேச ஊடகங்களின் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. மேலும் இது இரண்டு நாடுகளின் தூதரக உறவுகளை கெடுக்கலாம் என்றும் விரிவான விசாரணை தேவை என்றும் அவர் எச்சரித்திருக்கின்றார். மேலும் மடவல்ல இதை பற்றி கூறுகையிலே இத்தகைய சம்பவங்கள் மீண்டும் நடைபெறாமல் இருக்க நைஜீரியா உறுதியாக செயற்பட வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கின்றார். மேலும் கனடா உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தை பொறுத்தவரையிலே தனிப்பட்ட விசா கோரிக்கைகள் குறித்து தனியுரிமை காரணங்களினால் கருத்துக்களை தெரிவிக்க முடியாது என்று சொல்லி ஒரு கருத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றதாம். அதாவது எந்த ஒரு நாட்டுக்குள்ளும் யார் வர வேண்டும் யார் வரக்கூடாது என்பதை அந்தந்த நாடுதான் தீர்மானிக்க முடியும். ஆகவே நைஜீரியா பெரிதுபடுத்துகின்ற சம்பவமானது முழுக்க முழுக்க அரசியல் அறிவிட்டதனம் என்பது பலருடைய கருத்தாக இருக்கின்றது.
இதனை
இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்தி தொகுப்புகளை முடிவுக்கு கொண்டு வருகிறோம் நேயர்களே. தொடர்ச்சியாக செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதே போல இந்த செய்தி தொகுப்பை முடிந்தால் நீங்கள் இருக்கின்ற கனேடிய வாட்ஸ்அப் குழுக்களிலே ஷேர் செய்து கொள்ளுங்கள். அதே போல கீழே நம்முடைய கனேடிய வாட்ஸ்அப் குழுவுக்கான இணைப்பு இருக்கின்றது, அதிலும் இணைந்து கொள்ளுங்கள். பஸ் கமெண்டிலும் டிஸ்கிரிப்ஷனிலும் இணைப்பு இருக்கின்றது. இணைவதற்கு உங்களுடைய கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி.